வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Canon imageRUNNER 2224N இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வந்து பார்க்கலாம். இது வந்து ரிவ்யூன்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட்டு வந்து இதில் இருக்க ஸ்பெக் என்ன, இதில் இருக்க ஃபீச்சர்ஸ் என்ன, அது மட்டும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பிரிண்டர் வந்து ஒரு ஹெவி டியூட்டி மல்டி ஃபங்க்ஷன் பிரிண்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சின்ன ஆஃபீஸ்க்கு, அப்புறம் ஜெராக்ஸ் கடைக்கு, இல்லை ஸ்கூல் தேவைக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு பிரிண்டர்னு சொல்லலாம். இது வந்து வெறும் பிரிண்டர் மட்டும் சொல்ல முடியாது, இது வந்து ஒரு ஆல் இன் ஒன் மிஷின் சொல்லுவாங்க. பிரிண்ட் பண்ணிக்கலாம், காப்பி பண்ணிக்கலாம், அதை ஜெராக்ஸ் பண்ணிக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம், மூணு வேலையும் இது வந்து ஒன்றா பார்க்கும். இதில் இருக்கிற பெரிய அம்சமே என்னென்னு கேட்டிங்கன்னா, சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து A3 size வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். வாங்க இந்த பிரிண்டரை பற்றி முழுசாக பார்க்கலாம். முதல்ல இதோட பில்ட்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா Canon image runner series எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரோபஸ்ட்டாக இருக்கும், அதாவது உறுதியாக இருக்கும். இந்த 2224N மாடலும் அப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு Black and white monochrome laser printer. அதாவது இதில் வந்து கலர் பிரிண்ட் எடுக்க முடியாது, கருப்பு வெள்ளையில் தான் பிரிண்ட் வரும். ஆனால் இதோட பிரிண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ப்பாக, டெக்ஸ்ட் எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் இருக்க முக்கியமான அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டோட ஸ்பீடு. இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு 22 பக்கங்கள், அதாவது 22 ppm சொல்லுவாங்க, அது வரைக்கும் பிரிண்ட் எடுக்கும். இது வந்து ஒரு ஆஃபீஸ் பயன்பாட்டுக்கு போதுமான வேகம் சொல்லலாம். A3 support கொண்டது. இதுதான் வந்து இதோட ஹைலைட்டே சொல்லலாம். சாதாரண A4 paper மட்டும் இல்லாமல் பெரிய A4 சைஸ்லையும் நீங்கள் பிரிண்ட்டு ஜெராக்ஸ் எடுக்கலாம். அக்கௌண்ட் லெட்ஜர், ஒரு பெரிய சார்ட் பிரிண்ட்டு, அதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே இது உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதோட மாடல் பெயரில் பார்த்தீங்கன்னா என் இருக்குது. இதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்குன்னு சொல்லுவாங்க. 2224Nன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ என்ன எதை மீன் பண்ணணும்னா நெட்வொர்க்கை வந்து குறிக்கும். இதில் வந்து ஒய்ஃபையும் இருக்குது. நீங்கள் லேண்ட் கேபிள் மூலமாகவோ ஒய்ஃபை மூலமாகவோ பிரிண்டரை வந்து சிஸ்டம் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். இதனால் உங்கள் ஆஃபீஸில் 10 கம்ப்யூட்டர் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே பிரிண்டரில் ஈஸியாக நீங்கள் பயன்படுத்த முடியும். எவ்வளோ கம்ப்யூட்டர் இருந்தாலும் சரி, அத்தனை கம்ப்யூட்டரும் அந்த பிரிண்டரில் கனெக்ட் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஒரு எந்த கம்ப்யூட்டரில் வேணாலும் நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்தாலும் இந்த ஒரு பிரிண்டர் மிஷினில் பிரிண்ட் எடுக்க முடியும். ஸோ இதில் ஸ்கேன் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து உங்கள் கம்ப்யூட்டரில் என்ன பண்ணோம்னா Canon MF scan utility software வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இதில் வந்து கலர் ஸ்கேன் பண்ணலாம். பிரிண்ட்டு மட்டும் தான் கலரில் எடுக்க முடியாது. ஸ்கேன் வந்து கலர்லேயும் இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் இருக்குது. நீங்கள் பிரிண்டரில் நீங்கள் ஸ்கேன் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்டை வந்து ஜஸ்ட் நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பேப்பரை வந்து நீங்கள் உள்ளே வச்சும் ஸ்கேன் பண்ணலாம். மேலே அந்த ட்ரே ஒன்று இருக்கும், அது மேலே வச்சும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணலாம். நீங்கள் கம்ப்யூட்டர் மூலமாகவும் ஸ்கேன் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து Black and white colour scan கொடுத்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ண முடியும். ஸ்கேன் இமேஜை வந்து நீங்கள் வந்து PDF ஃபார்மேட்லேயோ ஜேபெக் ஃபார்மேட்லேயோ உங்கள் கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணிக்கலாம். நீங்கள் நெட்வொர்க்கில் கனெக்ட் பண்ணியிருந்தால் ஸ்கேன் பண்ணி எந்த கம்ப்யூட்டர் வேணும்னாலும் நீங்கள் வந்து அனுப்ப முடியும். அதுக்கப்புறம் இதோட இன்னொரு சூப்பரான ஃபீச்சர் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் டூப்ளெக்ஸ் பிரிண்டிங் இருக்குது. அதாவது ஒரு பேப்பரோட இரண்டு பக்கமும் அதுவே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் பண்ண முடியும். நான் பேப்பரை திருப்பி வைக்கணும் அவசியமே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் வந்து டபுள் சைடு நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும்னா அந்த பேப்பரை இன்சர்ட் பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக டபுள் சைடும் பிரிண்ட் எடுக்க முடியும். இதனால் நமக்கு பேப்பர் செலவு ரொம்பவே மிச்சமாகும் சொல்லலாம். இந்த பிரிண்டரில் இருக்க ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ப்ரோஸில் வந்து A3 size paper வந்து சப்போர்ட் பண்ணும். பில்டு குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். முக்கியமாக நெட்வொர்க் பிரிண்டர் இது. லேன் மூலமாகவும் வைஃபை மூலமாகவும் ரொம்பவே ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் பயன்பாட்டுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பிரிண்டர் இது. ஆட்டோமேட்டிக்கு டூப்ளெக்ஸ் பிரிண்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து லேசர் பிரிண்ட்ன்றதுனால ஒரு டோனர், அதாவது ஒரு டோனருக்கு அந்த காப்பி பிரிண்ட் எடுக்கும் செலவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவுன்னு சொல்லலாம். காஸ்ட் பெர் காப்பி வந்து ரொம்பவே கம்மி தான். ஸோ இதில் வந்து LCD டிஸ்பிளேயும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஈஸியாக வந்து டச் ஸ்க்ரீன் மூலமாக நிறைய ஆப்ஷன் வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து கான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்டர் மட்டும் தான், கலர் பிரிண்ட் எடுக்க முடியாது. கான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான், மற்றபடி நிறைய ப்ரோஸ் தான் இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய மிஷின் தான். ஸோ நீங்கள் வாங்க போனீங்கன்னா 95,000 கிட்ட வருது இது. Canon imageRUNNER 2224N ஒரு நம்பிக்கையான ரிலையபிள் office printer சொல்லலாம். உங்களுக்கு கலர் பிரிண்ட் அவசியம் இல்லைன்னா, ஆனால் இதில் A3 size இருக்குது, நெட்வொர்க் வசதி இருக்குது, குறைவான பராமரிப்பு செலவில் ஒரு பிரிண்டர் வேணும்னா இது வந்து ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பார்க்கலாம். மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்பவே கம்மி தான். ஜெராக்ஸ் கடைகள், சின்ன சின்ன ஆஃபீஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இங்கெல்லாம் இந்த பிரிண்டர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரிண்டர் பார்த்தீங்கன்னா டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தேவைன்னா கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து டீட்டெயில் ரிவ்யூ நான் எடுத்து போடுறேன். இது ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபீச்சர்ஸ் ஸ்பெக்கு மட்டும் தான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். டீட்டெயிலாக இந்த பிரிண்டரை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, ஸோ எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது சிஸ்டமில், அதுக்கப்புறம் IP address மூலமாக எப்படி கனெக்ட் பண்ணுறது, எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.